சீதாபுரம் அப்படிங்கிற ஊர்ல சூரம்மா பாட்டி அவங்க பேரன் கூட வாழ்ந்துகிட்டு இருந்தாங்க. அவங்க பேரனோட பேரு சண்முகம். டே சண்முகம், சமைக்கிறதுக்கு விறகு இல்லடா, நீ காட்டுக்கு போய் கொஞ்சம் விறகு வெட்டி எடுத்துட்டு வா, சமைச்சு கொடுக்கறேன்
சரி பாட்டி, இதோ போயிட்டு வந்துடுறேன்.
அப்படின்னு சொல்லி சண்முகம் காட்டுக்கு போனான். சண்முகம் காட்டுக்கு போகும்போது அங்க ஏற்கனவே நிறைய பேரு விறகு வெட்டிக்கிட்டு இருந்தாங்க. எல்லாரும் காஞ்சி போன விறகு வெட்டிக்கிட்டு இருந்தா சண்முகம் மட்டும் பச்சையா இருக்கிற மரத்தை வெட்டிக்கிட்டு இருந்தான். அத பார்த்து அங்க விறகு வெட்டுறவங்கள இருந்த ஒருத்தர் வந்து,
டே சண்முகம், என்ன இது? எல்லாரும் காஞ்சி போன விறக வெட்டனா நீ என்னடா பச்சை விறக வெட்டுற? ரங்கையா, எங்க பாட்டி சமைக்கிறதுக்கு விறகு வெட்டிட்டு வர சொன்னாங்க. ஆனா காஞ்ச விறகா பச்சை விறகான்னு எதுவும் சொல்லல. டே வீணா போனவனே, இதுக்கு தான் எல்லாரும் உன்னை முட்டாள்னு சொல்றாங்க. காஞ்ச விறக வச்சாதாண்டா அடுப்பு எரியும், பச்சை விறக வச்சா புகைதான் வரும். அப்படியா? என் பாட்டி இவ்வளோ விவரமா சொல்லலையே. இதுல சொல்றதுக்கு என்ன இருக்கு? அடுப்பு பத்த வைக்க காஞ்ச விறகு வேணும்னு உனக்கு தெரியாதா?
அப்படின்னு சொன்னதுனால காஞ்ச விறக வெட்டி எடுத்துக்கிட்டு சண்முகம் வீட்டுக்கு வந்தான். சண்முகம் விறகு கொண்டு வந்ததுனால பாட்டியும் அடுப்பை பத்த வச்சு சமையல் செஞ்சுக்கிட்டு இருந்தாங்க. சண்முகம் வயிறார சாப்பிட்டுட்டு கொஞ்சம் ஓய்வெடுக்கலான்னு திண்ணையில உட்காந்துருக்கும் போது அவனுடைய ரெண்டு நண்பர்கள் அவனை பாக்குறதுக்காக வந்தாங்க. அவங்களும் கூட அவன மாதிரி புத்தி இல்லாதவங்க தான். அதுல ஒருத்தன் சண்முகம் பக்கத்துல வந்து அவன்கிட்ட இப்படி சொன்னான்
சண்முகம், நம்ம ஊர் ஆத்துல நிறைய மீன் இருக்காமா, நாம போய் மீன் பிடிக்கலாம் வா. ஆமாண்டா, வா போலாம்.
அப்படின்னு சொல்லி அவங்க ரெண்டு பேரும் சண்முகத்தையும் கூட்டிக்கிட்டு போனாங்க. அங்க ஆத்துக்குள்ள இறங்கி
இந்த ஆறு ரொம்ப பெருசா இருக்குல்லடா. ஆறு பெருசா இல்லாம சின்னதாவா இருக்கும்? முதல்ல மீன் பிடிக்கலாம் வாங்கடா.
அப்படின்னு மூணு பேரும் வலைய போட்டு மீனை பிடிச்சுக்கிட்டு இருக்கும்போது
டே தங்கராஜ், சண்முகம், உயிரோட இருக்கிற மீன்களை பிடிக்காதீங்க, செத்த மீனை பிடிங்க. பாவம், அதை எதுக்கு கொல்லணும் சொல்லு.
அப்படின்னு அவன் சொன்னதை கேட்டு ஆ சரிடா அப்படின்னு செத்து போன மீனுங்களை தான் பிடிச்சாங்க. அப்படி செத்து போன மீனை பிடிச்சுக்கிட்டு அதை எடுத்துக்கிட்டு சண்முகத்தோட வீட்டுக்கு போனாங்க. போற வழி முழுக்க ஒரே மழை நனைஞ்சுக்கிட்டு தான் அவங்க மூணு பேருமே வீட்டுக்கு போனாங்க. அப்போ அவங்கள பார்த்து, என்னடா இது, இந்த மழையில நனைஞ்சுக்கிட்டு எங்க போயிட்டு வரீங்க
இந்தா பாட்டி, ஆத்துல இருந்து மீன் பிடிச்சிட்டு வந்திருக்கோம், எடுத்துக்கோ.
அப்படின்னு சொன்னப்போ சூரம்மா பாட்டி அதை பார்த்தாங்க. அது அழுகி போய் நாத்து அடிச்சுக்கிட்டு இருந்துச்சு. டே முட்டா பசங்களா, உயிரோட இருக்கிற மீனை தான் யாரா இருந்தாலும் புடிச்சுக்கிட்டு வருவாங்க, செத்து போன மீனை யாரடா புடிச்சுக்கிட்டு வருவாங்க?
பாட்டி, அப்படி இல்ல, பாவம் உயிரோட இருக்கிற மீனுங்களை எதுக்காக கொல்லணும்? எப்படியும் மீனை கொண்டு வந்தாலும் சாகடிச்சு தானே சாப்பிட போறோம். அதனால செத்த மீனை கொண்டு வந்தோம்.
சரியா போச்சு, மூணு பேரும் ஒரே மாதிரி தான் இருக்கீங்க. ஏண்டா இப்படி இருக்கீங்க? என்னவோ நீங்க மூணு பேரும் என்ன ஆக போறீங்களோ. அந்த மீன் எல்லாத்தையும் வெளியில கொண்டு போய் கொட்டிட்டு வாங்க. நான் ஏற்கனவே மீன் வாங்கி வச்சுதான் இருக்கேன், அதை சமைச்சு கொடுக்கறேன்
பாட்டி, நாங்க இந்த மீனை கொண்டு போய் போடணும்னாலும் இல்ல நீ சமைச்சு கொடுக்கறத சாப்பிடணும்னாலும் நீ வெளியில சமைக்கணும், அவ்வளவுதான்
அப்படின்னு சொன்னானுங்க. அதை கேட்டு பாட்டி கோவமா, ஏண்டா இப்படி பண்றீங்க? உங்க தொல்லை வர வர தாங்கவே முடியலடா. வெளியில மழை பெஞ்சுக்கிட்டு இருக்கும்போது எங்கடா சமைக்க சொல்றீங்க? எப்ப பார்த்தாலும் பைத்தியக்காரத்தனமாவே ஏதாவது சொல்லிக்கிட்டு
அப்படி இல்ல பாட்டி. சரி, நீ சமைக்க போறியா இல்லையா? இல்லனா சொல்லு, நாங்க இதையே சமைச்சு சாப்பிடுறோம்.
அப்படின்னு அவங்க எல்லாருமே அடப்பிடிக்கும் போது பாட்டி அவங்க மனசுக்குள்ள, இவனுங்க முட்டா பசங்கன்னு வெளியில தெரிய வேண்டிய நேரம் வந்துருச்சு போல அப்படின்னு சொல்லி, சரி சரிடா சமைக்கிறேன் அப்படி அந்த மழையில பாட்டி வெளியில உக்காந்து சமைக்க ஆரம்பிச்சாங்க. அப்படி பாட்டி சமைக்கும் போது அந்த பக்கமா போய்கிட்டு இருந்த ரங்கம்மா அவளுடைய மனசுக்குள்ள, அட இவங்களுக்கு என்ன பைத்தியம் முத்தி போச்சா, இந்த மழையில வெளியே உக்காந்து சமைக்கிறாங்க அப்படின்னு சிரிச்சுக்கிட்டே போனா. இத கவனிச்ச பாட்டி, பாக்குறவங்க எல்லாரும் என்னையும் பைத்தியம்னு நினைச்சுக்கிட்டு இருப்பாங்கடா அப்படின்னு சொன்னாங்க. ஏண்டா சண்முகம், என்னைக்கும் இல்லாம இன்னைக்கு மழையில சமைக்க சொல்லி சொல்றியே, இது என்னடா ஆசை?
அதுவா, உனக்கு தெரியாதுல்ல, யாரும் செய்யாத வேலையை நாங்க செய்யணும், அதை எல்லாரும் பார்க்கணும், அதனாலதான் இப்படி பண்றோம். ஆமா பாட்டி, அப்பதானே எங்களை புத்திசாலிங்கன்னு நினைப்பாங்க.
சரியா போச்சு, மூணு பேரும் சரியா இருக்கீங்க அப்படின்னு மழையில சமைச்ச அந்த சாப்பாட்டை மழையிலேயே அவங்களுக்கு பரிமாறினாங்க. அவங்க மூணு பேரும் நினைச்சுக்கிட்டே சாப்பிட்டாங்க. சாப்பிட்டு முடிச்சதுக்கு அப்புறமா எல்லாரும் அவங்கவுங்க வீட்டுக்குள்ள போயிட்டாங்க. அடுத்த நாள் காலையில பாட்டி சண்முகத்துக்கிட்ட போய், டே சண்முகம், மழை பெஞ்சுக்கிட்டு இருக்குல்ல, நம்ம பூமியை உழுது விதைகளை போடணும். நீ மாடுங்களுக்கு அந்த கலப்பைய கட்டி ஓட்டிக்கிட்டு போ, நான் சாப்பாடு எடுத்துக்கிட்டு பின்னாடி வரேன். நான் வர்றதுக்குள்ள நிலத்தை உழுதுவை.
இப்ப எதுக்கு பாட்டி? நான் என் நண்பர்களை பார்க்க போலான்னு நினைச்சுக்கிட்டு இருந்தேன். நான் அப்புறமா போறேன் பாட்டி.
என்னடா இது, நீ என்ன கல்யாணத்துக்கு பொண்ணு பார்க்கவா போற? இன்னைக்கு இல்லைனா நாளைக்கு போயிடலாம் அப்படின்னு நினைக்கிறதுக்கு எல்லாரும் இன்னைக்கு தான் நிலத்தை உழுவுறாங்க. நாம இன்னைக்கு நிலத்தை உழலனா அப்புறம் எல்லாருக்கும் பின்னாடி போயிடுவோம். நமக்கு அடுத்து உதவி செய்ய வேற யாரும் இல்ல, புரிஞ்சுக்கோடா
இவ்வளோ தூரம் சொல்ற, சரி பாட்டி, நான் மாடுங்களை கலப்பைய கட்டி கூட்டிட்டு போறேன்
அப்படின்னு சொல்லி மாடுங்களுக்கு கலப்பைய கட்டி கூட்டிக்கிட்டு போனான். அங்க போய் மாடுங்களை வச்சு நிலத்தை உழுதுகிட்டு இருந்தான். ரொம்ப நேரம் மாடுங்களை வச்சு அவன் நிலத்தை உழுதுகிட்டே இருந்தான். அப்பதான் திடீர்னு கொஞ்ச நேரத்துல மாடுங்க கத்த ஆரம்பிச்சுது. அத பார்த்து
ஐயோ, இதுங்களுக்கு பசிக்குது போலயே, நமக்கு வாயிருக்கு நாம சொல்லுறோம், பாவம் இதுங்க எப்படி சொல்லும்
அப்படின்னு அந்த மாடுங்களை கலட்டி விட்டான். அதுங்க மேயறதுக்காக போயிடுச்சு. அப்பதான் சண்முகத்துக்கு ஒரு யோசனையும் வந்துச்சு. சண்முகம் அவன் மனசுக்குள்ள,
மாடுங்க சாப்பிட்டு முடிச்சிட்டு வர எப்படியும் நேரமாயிடும், அதனால அதுங்க வர்ற வரைக்கும் மிச்சம் இருக்கிற வயலை நானே உழுவுறேன்.
அப்படின்னு சொல்லி அந்த கலப்பைய முதுகுல வச்சுக்கிட்டு அவன் நிலத்தை உழுதுகிட்டு இருந்தான். இப்படியே கொஞ்ச நேரம் ஆனதுக்கு அப்புறமா பாட்டி சாப்பாடு எடுத்துக்கிட்டு வயலுக்கு வந்தாங்க. அவங்க அதை பார்த்து, அட வீணா போனவனே, என்னடா பண்ணிக்கிட்டு இருக்க? நீ என்ன பண்ணுவேன்னு நினைச்சியோ அதை அப்படியே பண்ற. வீட்ல இருந்து கொண்டு வந்த மாடுங்களை எங்க கழட்டி விட்டான்னு தெரியலையே, என்ன பண்ண போறேனோ, மாடுங்க எங்க போச்சோ அப்படின்னு சொல்லி பக்கத்துல போய், டேய் சண்முகம், என்னடா பண்ணிக்கிட்டு இருக்க?
கண்ணு தெரியலையா பாட்டி? உழுதுகிட்டு இருக்கேன்.
என்னடா வேலை பாக்குற? என்ன கொஞ்சம் கூட மன நிம்மதியோட இருக்க விட மாட்டியாடா?
இப்ப உன் நிம்மதி கெட்டுற அளவுக்கு நான் என்ன பாட்டி பண்ணேன்?
ஏண்டா என்ன பண்ணேன்னு கேக்குறியே? உன் கூட கூட்டிக்கிட்டு வந்த மாடுங்களை மேய அனுப்பிட்டு நீ அந்த கலப்பைய முதுகுல சுமந்துக்கிட்டு நிலத்தை உழுதுகிட்டு இருக்கியேடா.
ஆமா பாட்டி, அதுங்களுக்கு பசிக்கும்ல, அதான் மேய அனுப்புனேன்.
அதுங்களுக்கு எங்கிருந்துடா பசிக்க போகுது? உன் கூட அதுங்களை அனுப்பும் போதே தவிடு புல்லு எல்லாத்தையுமே போட்டு தானடா அனுப்பி விட்டேன்.
அப்படியா பாட்டி? அப்புறம் ஏன் அப்படி கத்துச்சிங்க?
அது மாடுங்கடா, கத்தாம அமைதியா வேலை பார்க்கணும்னு நினைச்சுக்கிட்டு இருக்கிறியா? ஏன்டா இப்படி முட்டா பயலாவே இருக்க? சரி, வேலை பார்த்த வரைக்கும் போதும், வா சாப்பிடு முதல்ல அப்படின்னு அவனை வரப்பு கிட்ட வர சொல்லிட்டு சாப்பாடு போட்டு கொடுத்தாங்க. அந்த நேரத்துல சூரம்மா பாட்டி போய் மாடுங்க எங்க இருக்குன்னு பார்த்து அதுங்களை கூட்டிட்டு வந்து மிச்சம் இருக்கிற வயலை அவங்க அந்த மாடுங்களை வச்சு உழுதுகிட்டு இருந்தாங்க. அப்படி வேலையெல்லாம் முடிஞ்சதுக்கு அப்புறமா எல்லாருமே வீட்டுக்கு வந்துட்டாங்க. அடுத்த நாள் காலையில சண்முகம் காட்டுக்கு போய் அங்க விறகு வெட்டிக்கிட்டு இருந்தான். காஞ்ச விறகு அவன் வெட்டிக்கிட்டு இருக்கும்போது பச்சை மரத்தை வெட்டிக்கிட்டு இருக்கிற சில பேரை பார்த்து உடனே சண்முகம் அவங்க பக்கத்துல போய் இப்படி கேட்டான்.
என்னக்கா இது? ஏன் இப்படி பச்சை மரத்தை வெட்டிக்கிட்டு இருக்கீங்க? அதுக்கும் உயிர் இருக்கும்ல. மரம் இல்லைன்னா மழை எப்படி பெய்யும்? அப்புறம் நம்ம சுற்றுச்சூழல் எப்படி நல்லா இருக்கும்?
அத கேட்ட உடனே அந்த அம்மாவுக்கு கோவம் வந்துச்சு. ஆ, வந்துட்டாயா அறிவுரைய சொல்றதுக்கு? டேய், எதை எப்ப வெட்டணும் எப்படி வெட்டணும் எல்லாம் எனக்கு தெரியும். நீ ஏன் ஒரு முட்டா பையன், உனக்கு கொஞ்சம் கூட அறிவே இல்ல. நீ சொல்ல வந்துட்டியா? போடா போ, உன் வேலையை பாரு, போ போ
எனக்கு கொஞ்சம் அறிவு கம்மி தான், நான் ஒத்துக்கிறேன். ஆனா சுத்தமா அறிவில்லாதவன் இல்ல
அப்படின்னு அவங்க ரெண்டு பேரும் பேசிக்கிட்டு இருக்கும்போது அந்த ஊரோட ஜமீன்தார் அந்த பக்கமா போனாரு. இங்க ஏதோ சண்டை நடக்குதோ என்னவோ அப்படின்னு சொல்லி அங்க போய் விஷயத்த கேட்டு தெரிஞ்சுக்கிட்டாரு.
அம்மா, விறகு வெட்டுற எல்லாரையும் கொஞ்சம் இங்க வர சொல்லுங்க.
அப்படின்னு சொன்னதுனால அங்க விறகு வெட்ட வந்திருந்தவங்க எல்லாருமே ஜமீன்தார் முன்னாடி வந்து நின்னுக்கிட்டு இருந்தாங்க. ஜமீன்தார பார்த்து, என்னங்கய்யா ஆச்சு, எதுக்கு எங்களை வர சொன்னீங்க அப்படின்னு கேட்டாங்க.
மரங்களை வெட்டுறது தப்புன்னு உங்களுக்கு தெரியாதா? அதை வெட்டுனா அதுக்கப்புறம் நம்ம ஊருக்கு மழை எப்படி பெய்யும்? இனிமே இப்படி பண்ணீங்கன்னா அப்புறம் உங்களுக்கு தண்டனை கொடுக்க வேண்டியது இருக்கும்
அப்படின்னு சொன்னதை கேட்டு அங்க இருந்தவங்க எல்லாருமே ரொம்பவும் பயந்துட்டாங்க.
அப்புறம் இன்னொரு விஷயம், சண்முகம் இன்னைக்கு புத்திசாலித்தனமா யோசிச்சு ஒரு விஷயம் சொல்லியிருக்கான். இனிமே அவனை யாருமே முட்டாப்பையா அப்படின்னு கூப்பிடக்கூடாது. காட்டை பத்தி உங்களுக்கு தெரிஞ்சதை விட அவன் ஒழுங்கா சொல்லியிருக்கான். அவனை இனி யாருன்னா முட்டாப்பையா அப்படின்னு கூப்பிட்டீங்கன்னா அப்புறம் உங்களை என்ன செய்வனே எனக்கு தெரியாது
அப்படின்னு ஜமீன்தார் சொன்னதை கேட்டு எல்லாருமே அமைதியாயிட்டாங்க. அதை கேட்ட சண்முகம் ரொம்பவும் சந்தோஷப்பட்டான்.
ஐயா, எனக்கு ஒரு சின்ன ஆசைங்க ஐயா. இது மழை காலம், எல்லாரையுமே ஒரு ஒரு மரத்தை நட சொல்லுங்களேன். அப்புறம் மரம் நல்லபடியா வளர்ந்து நம்ம ஊருக்கும் நிறைய மழை பெய்யும்ல. நல்ல யோசனை தான் சண்முகம். நாளைக்கே நான் பட்டணத்துக்கு போய் நிறைய மரச்செடிகளை வாங்குறேன். எல்லார்கிட்டையும் கொடுத்து அதை நட சொல்றேன்
அப்படின்னு ஜமீன்தார் சொன்னதை கேட்டு எல்லாருமே ரொம்பவும் சந்தோஷப்பட்டு அங்கிருந்து வீட்டுக்கு போயிட்டாங்க. அதுக்கப்புறம் சண்முகமும் வீட்டுக்கு கிளம்புனான். வீட்டுக்கு போய் காட்டுல என்ன நடந்துச்சோ அதை அவன் பாட்டி கிட்ட சொன்னான். அதை கேட்டு பாட்டி, நான் என்ன நடக்கணும் அப்படின்னு விரும்புனேனோ அதுதான் இன்னைக்கு நடந்திருக்குன்னு சந்தோஷப்பட்டாங்க. அடுத்த நாள் காலையில அந்த ஊரோட ஜமீன்தார் நிறைய செடிங்களை வாங்கிட்டு வந்து ஒவ்வொருத்தங்க கையிலேயே கொடுத்து எல்லாரையுமே அந்த செடிகளை நட சொல்லி சொன்னாரு. இந்த கதையில இருக்கிற நீதி என்னன்னா, எல்லாரும் எல்லா நேரத்திலயும் முட்டாளா இருக்க மாட்டாங்க. சண்முகத்துக்கு அறிவு கம்மிதான், மத்த விஷயத்துல அவன் முட்டா பையன்தான். ஆனா மரங்களோட விஷயத்துல அவனுக்கு எல்லாமே தெரியும். அதனாலதான் அவன் எடுத்து சொல்லி ஜமீன்தார்கிட்டயே நல்ல பேரை வாங்கினான். எப்பவுமே யாரையுமே நாம மட்டமா நினைச்சிடக்கூடாது. எல்லாருக்குள்ளயும் நிச்சயமா ஒரு திறமை இருக்கத்தான் செய்யும். வேதமகி ராஜ்யத்தை கார்த்திகேய வர்மன் தான் ஆண்டுகிட்டு இருந்தாரு. கார்த்திகேய வர்மனுக்கு தெய்வ பக்தி ரொம்பவும் அதிகம். தினமும் பூஜையை செஞ்சுக்கிட்டு இருப்பாரு. உண்மையை சொல்லணும்னா பூஜையை தவிர வேற எது மேலேயுமே கவனத்தை செலுத்த மாட்டாரு. ராஜ்யத்துடைய பொறுப்பை சேனாதிபதி மந்திரி கையில ஒப்படைச்சிட்டு அவரு நிறைய கோவில்களுக்கு போயிட்டு வருவாரு.
இன்னையோட நாற்பது நாள் விரதம் முடிஞ்சு போச்சு. எனக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்கு. விரதத்தை ஆரம்பிக்கும் போது முடிக்க முடியுமான்னு நினைச்சேன். ஆனா இன்னைக்கு நான் நல்லபடியா முடிச்சிருக்கேன். மகாராஜா, உங்ககிட்ட முக்கியமான விஷயம் சொல்லணும். நம்ம ராஜ்யத்துல இப்பெல்லாம் திருட்டு அதிகமா இருக்கு. ராஜ்யத்துல மட்டும் இல்ல, நம்ம அரண்மனையிலயும் கூட நிறைய பொருட்கள் காணாம போகுது. எப்படி நடக்குதுன்னு தெரியல
அப்படின்னு சேனாதிபதி சொன்னத என்னன்னு பாருங்கன்னு மந்திரி கிட்ட சொல்லிட்டு ராஜா போயிட்டாரு. மந்திரி அதை பார்த்து ரொம்ப சந்தோஷப்பட்டாரு. மகா மந்திரி சேனாதிபதிய கிட்ட இப்படி சொன்னாரு.
ராஜ்யத்தோட நிலைமை முத மாதிரி இல்ல. முதல்ல ராஜ்யத்துல திருடு போச்சு. இப்ப என்னன்னா அரண்மனைக்குள்ள கூட திருடு போகுது. இத பத்தியெல்லாம் யோசிக்கிறத விட்டுட்டு ராஜா கடவுளை நம்பியே வாழ ஆரம்பிச்சிட்டாரு. இனி ராஜ்யத்தோட பிரச்சனைகளை ராஜா கிட்ட சொல்லி பிரயோஜனம் இல்ல. நாம தான் ஏதாவது செஞ்சாகணும். இந்த திருட்டை ஒழிச்சாகணும்.
ஆமா மந்திரியாரே, ராஜ்யத்தை நாமளாவது காப்பாத்தணும்
அப்படின்னு மந்திரி சேனாதிபதி ரெண்டு பேரும் பேசிக்கிட்டு இருந்தாங்க. இன்னொரு பக்கம் மகாராஜா பூஜைய செஞ்சுக்கிட்டு இருந்தாரு. ராஜ்யத்து மக்கள் எல்லாருமே ரொம்பவும் கஷ்டப்பட்டுக்கிட்டு இருந்தாங்க. அந்த ராஜ்யத்துல ஒரு கிராமம் இருந்துச்சு. அந்த கிராமத்தோட பேரு ராமாபுரம். ராமாபுரத்துல ரங்கையா அப்படிங்கிற ஒருத்தன் இருந்தான்.
வர வர நம்ம ராஜ்யத்தோட நிலைமை மோசமாகுது. பசங்க படிக்கிறதுக்கு பள்ளிக்கூடம் இல்ல, அதோட வைத்தியம் பார்க்க வைத்தியசாலையும் இல்ல. அரசர் இத பத்தி எல்லாம் கொஞ்சம் கூட யோசிக்கிறது இல்ல. எப்பவுமே பூஜை புனஸ்காரம்னு பண்ணிக்கிட்டு இருக்காரு
அப்படின்னு ரங்கையா ஊர் மக்கள் கிட்ட பேசிக்கிட்டு இருந்தான். அந்த ஊர் ரொம்பவும் பின்தங்கி இருந்துச்சு. சொல்ல போனா அந்த ஊர்ல இருக்கிற மக்களுக்கு சரியான சாப்பாடு வசதி கூட அங்க எதுவுமே இல்ல. ரங்கையாவோட புள்ளையான பீமா அப்பதான் ராமாபுரத்துக்குள்ள வந்தான். அவன் வந்த வண்டியில நிறைய பணமும் அரிசியும் இருந்துச்சு.
இனி நீங்க யாரும் கவலைப்பட வேண்டாம். செலவுக்கு இந்த பணத்தை வச்சுக்கோங்க. சாப்பிட இந்த அரிசியை எடுத்துக்கோங்க. டே பீமா, இவ்வளோ பணத்தையும் அரிசியையும் எங்கிருந்து கொண்டு வந்த? இவ்வளவையும் நீ எப்படிடா சம்பாதிச்ச? கஷ்டப்பட்டு உழைச்சேன்ப்பா, அதுக்கான பலன்தான் இது. அதிசயமா இருக்கே, நீயே தனி ஆளு. அப்படி இருக்கும்போது எல்லாருக்கும் தேவையான பணமும் அரிசியும் எப்படி கொண்டு வர முடிஞ்சது? அப்பா, கேள்வியெல்லாம் என்ன கேட்காதீங்க. சில விஷயங்களை நான் ரகசியமாக தான் வச்சுக்கிட்டு இருக்கேன். சரியான நேரம் வரும்போது அதை நானே உங்ககிட்ட சொல்லுவேன்
அப்படின்னு சொல்லி பீம மறுபடியும் அவங்க ஊரை விட்டு வெளியில போயிட்டான். ராமாபுரத்து ஜனங்க எல்லாருமே அந்த பணத்தையும் அரிசியையும் சரிசமமா பிரிச்சு எடுத்துக்கிட்டாங்க. அப்படி அவங்க எல்லாருமே சந்தோஷமா இருந்தாங்க. இன்னொரு பக்கம் பீம ராஜ்யத்துடைய அரண்மனைக்கு வந்தான். பீம ராஜ்யத்துடைய அரண்மனையில சமையல்காரனா வேலை பார்த்துக்கிட்டு இருந்தான்.
பல நாளுக்கு அப்புறமா என் ஊர்ல இருக்கிற எல்லாருமே வயிறார சாப்பிட போறாங்க. என் ஊர்ல இருக்கிறவங்க எல்லாரும் சந்தோஷமா இருக்க நான் என்ன வேணும்னாலும் பண்ணுவேன்
அப்படின்னு நினைச்சுக்கிட்டு பீம சமையல் வேலைய ஆரம்பிச்சான். அவன் சாப்பாடு எல்லாமே சமைச்சு முடிச்சுட்டு சமைச்ச சாப்பாடை தட்டுல வச்சுக்கிட்டு அங்கிருந்து மகாராஜாவுடைய அறைக்கே அவன் நடந்து போனான். சரியான நேரத்துக்கு சாப்பாடு கொண்டு வந்திருக்க பீமான்னு சொல்லி மகாராஜா சொன்னாரு.
மகாராஜா, உணவை சாப்பிட்டு பாருங்க. உங்களுக்காகவே நான் சுவையா செஞ்சிருக்கேன்
அப்படின்னு பீமா சொன்னதை கேட்டு அரசர் சாப்பிட ஆரம்பிச்சாரு. அப்படி சாப்பிட ஆரம்பிச்சு ரெண்டு நிமிஷத்திலேயே அவரு மயக்கம் போட்டுட்டாரு.
சாப்பாட்டுல நான் கலந்த மயக்க மருந்து வேலை செய்யுது. மகாராஜா ஒரு மணி நேரத்துக்கு எழுந்திருக்க மாட்டாரு. அதுக்குள்ள அவரோட அறையில இருக்கிற பணம் நகை எல்லாத்தையுமே திருடிக்கிட்டு போயிடணும்
அப்படின்னு சொல்லி பீம மகாராஜா மயக்கத்துல இருக்கும்போது அவருடைய அறையில இருக்கிற பணம் நகை எல்லாத்தையுமே ஒரு பையில போட்டு மூட்டைய கட்டிக்கிட்டான். அந்த மூட்டைய பத்திரமா கொண்டு போய் அவனுடைய அறைக்குள்ள வச்சுக்கிட்டான்.
அதுக்கப்புறமா அரசர் சாப்பிட்ட அந்த சாப்பாடு தட்டை எடுத்துக்கிட்டு வந்துட்டான். தினமும் இதே மாதிரி தான் பீம அரசருக்கு சமைக்கிற சாப்பாட்டுல மயக்க மருந்த கலந்துடுவான். மயக்க மருந்து கலந்த சாப்பாட்டை அவனே நேரா அரசருக்கு கொண்டு போய் கொடுப்பான். அரசரும் அதை சாப்பிட்டு மயக்க போட்டு விழுந்துருவாரு. அதுக்கப்புறமா பீம அங்க இருக்கிற பணம், நகை, விலை அதிகமான பொருட்கள் எல்லாத்தையுமே கொண்டு வந்து அவனுடைய அறைக்குள்ள பத்திரமா வச்சுக்கிட்டு இருந்தான்.
மந்திரியாரு, இன்னைக்கும் நம்ம அரண்மனையில நிறைய பொருட்கள் காணாம போயிருக்கு. இது எல்லாத்தையும் யாரு திருடுறாங்கன்னு தெரிய மாட்டேங்குது. நம்ம கூடவே இருக்கிற திருடனை கண்டுபிடிக்கிறது அவ்வளவு சுலபம் இல்ல. ஆனா கூடிய சீக்கிரம் அவன் யாருன்னு கண்டுபிடிக்கணும்.
அப்பதான் அவங்க பக்கத்துல அரசர் வந்தாரு. கார்த்திகேய வர்மா மந்திரி கிட்ட இப்படி சொன்னாரு.
மந்திரியாரே, திருடனை கண்டுபிடிச்சிங்களா? இல்ல அரசே, அந்த வேலையா தான் இருக்கும். கூடிய சீக்கிரம் கண்டுபிடிச்சிடுவோம். அப்படின்னா என் பூஜைக்கு பலன் கிடைக்கலையா? திருடன் கிடைக்கணும்னு நான் நிறைய பூஜைகள் பண்ணேன். ஆனாலும் திருடன் கிடைக்கலன்னா ஏதோ தவறு நடந்திருக்கு. நான் மறுபடியும் அந்த பூஜையை முதல்ல இருந்து ஆரம்பிக்கிறேன்.
அப்படின்னு சொல்லி கார்த்திகேய வர்மன் புது பூஜைய ஆரம்பிச்சாரு.
நம்ம அரசர் ஏன் இப்படி இருக்காருன்னே தெரியல. எந்த ஒரு அரசரா இருந்தாலும் ராஜ்யத்துல திருட்டு நடக்குதுன்னா அதை உடனே சரி பண்ண வழிய பார்ப்பாங்க. ஆனா நம்ம அரசர் மட்டும்தான் அதுக்கு பூஜையெல்லாம் செஞ்சுக்கிட்டு இருக்காரு.
அப்படின்னு சொல்லி மகா மந்திரியாரும் சேனாதிபதியும் வருத்தப்பட்டாங்க. ஒரு நாள் மகாராஜாவுக்கு திடீர்னு கீரை சாப்பிடணும் போல இருந்துச்சு.
எனக்கு இன்னைக்கு கீரை சாப்பிடணும்னு தோணுது. முதல்ல இந்த விஷயத்த சமையல்காரன் பீமன் கிட்ட சொல்லுங்க. சரிங்க அரசே, உடனே சொல்லிடுறேன்.
அந்த விஷயத்த சொல்றதுக்காக மகா மந்திரி பீமனுடைய அறைக்கு போனாரு. அந்த நேரத்துல பீம அறையில இருக்கல. ஆனா அவனுடைய அறையில விலை மதிக்க முடியாத நிறைய பொருட்கள் இருந்ததை அவரு பார்த்தாரு. அவருக்கு சந்தேகம் வந்துச்சு.
சாதாரண சமையல்காரன் அறையில இவ்வளோ தங்கமா? இதுல ஏதோ ரகசியம் இருக்கு
அப்படின்னு சொல்லி மந்திரி சமையல் அறைக்குள்ள போனாரு. அந்த அறையில பீம சமையல் செஞ்சுக்கிட்டு இருந்தான்.
இங்க பாரு பீமா, இன்னைக்கு மகாராஜாவுக்கு கீரை சாப்பிடணும் போல இருக்கான். அதனால அவருக்கு கீரை சமைச்சு அவர் அறைக்கு கொண்டு போய் கொடுத்துடு. சரிங்க மந்திரியாரே.
அப்படின்னு சொல்லி பீம கீரை சமைக்க ஆரம்பிச்சான். இந்த பக்கம் மந்திரியார் சேனாதிபதி கிட்ட போய் பீமனுடைய அறையில என்ன பார்த்தாரோ அதை அப்படியே சொன்னாரு. அப்போ சேனாதிபதிக்கும் பீம மேலதான் சந்தேகம் வந்துச்சு. கொஞ்ச நேரத்துல கீரைய சமைச்சு எடுத்துக்கிட்டு பீம தனியாவே அரசருடைய அறைக்குள்ள போனான். அப்ப அவனுக்கு தெரியாம மந்திரி சேனாதிபதியும் பின்னாடியே போனாங்க. பீம மகாராஜாவுக்கு அவன் சமைச்சு கொண்டு வந்த கீரைய பரிமாறினான்.
கீரை ரொம்ப அருமையா இருக்கு. இவ்வளவு அருமையான உணவை நான் சாப்பிட்டதே இல்லை
அப்படின்னு சொல்லி மகாராஜா அந்த கீரைய சாப்பிட ஆரம்பிச்சு ரெண்டு நிமிஷத்திலேயே மயக்கம் போட்டுட்டாரு. பீம எப்பவும் போலயே அரசருடைய அறையில இருக்கிற தங்கம் பணம் எல்லாத்தையுமே திருடிக்கிட்டு இருந்தான். இது எல்லாத்தையுமே மகா மந்திரியும் சேனாதிபதியும் பாத்துக்கிட்டு தான் இருந்தாங்க.
இத்தனை நாளா நம்ம ராஜ்யத்துல திருடினது பீமன் தானா? முதல்ல இவனை பிடிச்சி சிறையில போடணும். இல்ல, அதுக்கு முன்னாடி இவன் எதுக்காக திருடுறான் அப்படின்னு நாம தெரிஞ்சுக்க வேண்டாமா?
அப்படின்னு மந்திரியார் சேனாதிபதி கிட்ட சொன்னாரு. கொஞ்ச நேரத்துல பீம அங்க இருக்கிற தங்கம் எல்லாத்தையுமே திருடிக்கிட்டு அவனுடைய அறைக்குள்ள போயிட்டான். கொஞ்ச நேரத்துக்கு அப்புறமா அரசரும் கண்முழிச்சு பார்த்தாரு. அப்போ மந்திரியாரும் சேனாதிபதியும் நடந்தது எல்லாத்தையுமே அரசர்கிட்ட சொன்னாங்க.
அப்படின்னா அவனை இங்க கூட்டிக்கிட்டு வாங்க. இல்லைங்க மகாராஜா, முதல்ல அவன் ஏன் இப்படி செய்யறான்னு நாம தெரிஞ்சுக்கணும்.
அப்படி மகாராஜா, மந்திரி, சேனாதிபதி மூணு பேரும் சேர்ந்து பீம எதுக்காக இப்படி திருடுறான் அப்படிங்கறத தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு சொல்லி ஒரு திட்டத்தையும் போட்டாங்க. ஒரு நாள் பீம அவன் திருடின எல்லா பொருட்களையும் ஒரு மூட்டையில போட்டு எடுத்துக்கிட்டு அவனுடைய ஊரான ராமாபுரத்துக்கு போனான். பீம பின்னாடியே சேனாதிபதி, மகாமந்திரி, அரசர் எல்லாருமே போனாங்க.
யார் கண்ணுலையும் படாம இந்த பணத்தையும் தானியத்தையும் ஊர் ஜனங்களுக்கு கொடுத்தாகணும்
அப்படின்னு சொல்லி பீம அவனுடைய ஊருக்குள்ள போனான். பீம ஊருக்குள்ள வந்ததை பார்த்த உடனே ஊஜனங்க எல்லாருமே அவனை சுத்தி நின்னுக்கிட்டாங்க. அவங்களுடைய கண்கள்ல சந்தோஷம் தெரிஞ்சது.
இந்தாங்க, உங்களுக்காக தான் பணத்தையும் தானியத்தையும் கொண்டு வந்திருக்கேன். இது எல்லாரும் பார்த்து செலவு பண்ணுங்க. அப்படின்னா ராஜ்யத்துல திருட்டுத்தனம் பண்ணது நீதானா பீமா? உன்னை சும்மா விட மாட்டோம். அரண்மனையில இருந்து திருடிக்கிட்டு வந்து ஏன் எல்லாருக்கும் பகிர்ந்து கொடுக்கற? நான் தான் திருடனேன். நான் ஒரு திருடன் தான். ஆனா நான் திருடினதுக்கு காரணமே இதோ இந்த அரசர் தான். என்ன, நீ திருடுறதுக்கு நான் காரணமா? உன்னை திருட சொல்லி நான் எப்பவும் சொன்னதில்லையே. உண்மைதான், என்னை திருட சொல்லி நீங்க எப்பவும் சொன்னதில்ல. ஆனா நான் திருடனா மாறினதுக்கு நீங்க தான் காரணம். நீங்க எப்பவுமே இந்த ராஜ்யத்தையும் ராஜ்யத்து மக்களையும் கவனிக்கல. அவங்க பசி கொடுமை உங்களுக்கு தெரியல. உங்களுக்கு தெரிஞ்சதெல்லாம் எப்பவுமே பூஜை, தியானம், தவம். அரசருக்கு தெய்வ பக்தியை விட நாட்டு மேல அக்கறை இருக்கணும். ஜனங்க மேல பாசம் வைக்கிறவர் தான் மகாராஜா. ஆனா நீங்க ஜனங்களை பத்தி யோசிச்சீங்களா? கிராமத்துல இருக்கிற ஜனங்கள் எல்லாம் பசி கொடுமை தாங்க முடியாம எத்தனை பேர் செத்துருக்காங்கன்னு தெரியுமா? என்னோட ஊர் ஜனங்க கஷ்டப்படக்கூடாதுன்னு தான் இத்தனை நாளா நான் திருடி அவங்க எல்லாருக்கும் பசி ஆத்திக்கிட்டு இருந்தேன்
அப்படின்னு பீம சொன்னதை கேட்டதும் கார்த்திகேயவர்மனுக்கு இதுவரைக்கும் அவன் என்னெல்லாம் தப்பு செஞ்சானோ எல்லாமே தெரிய வந்துச்சு.
நான் பண்ணது பெரிய தப்பு. ராஜ்யம் நல்லா இருக்கணும்னு பூஜைகள் செஞ்சேன். ஆனா ராஜ்யம் நல்லா இருக்கான்னு கவனிக்கல. இனிமே நான் முன்ன மாதிரி இருக்க மாட்டேன். இனி ராஜ்யத்துக்கு என்ன தேவை, என்ன செய்யணும்னு தெரிஞ்சுக்கிட்டு நான் அப்படியே செய்யறேன்.
மகாராஜா அப்படி சொன்னதை கேட்டு மந்திரியாரும் சேனாதிபதியும் ரொம்பவும் சந்தோஷப்பட்டாங்க. அன்னையில இருந்து கார்த்திகேயவர்மன் அவருடைய ராஜ்யத்தை நல்லபடியா பாத்துக்கிட்டாரு.